அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறப்போவது யார்? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. திமுக கூட்டணி கட்சியில் இடம்பெற்றுள்ள Congress கட்சி இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் Congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. இந்த கட்சிகளுக்கு மட்டும் தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளது. Congress கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு தொகுதியே திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு ஒரு சில சட்டமன்ற தொகுதிகள் மாற்றப்பட்டன. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி, திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி, ராதாபுரம் போன்ற தொகுதிகள் இடம்பெற்று உள்ளன. திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐந்து. பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று. ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் நாடார்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்து மற்றும் கிறிஸ்துவ நாடார்கள் என இரு பிரிவினர்களாக உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முக்குலத்தோர், பிள்ளைகள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள், பறையர்கள், விஸ்வகர்மாக்கள், இல்லத்து பிள்ளைமார், முதலியார் போன்றோர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரையிலும் நாடார்களின் வாக்கு எவருக்கு கிடைக்கின்றதோ அவரே வெற்றி பெறக்கூடிய நிலையில் உள்ளார். திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள். திருநெல்வேலி தொகுதியிலும் நான்கு முனை போட்டி நிலவுகிறது.
திமுக இத்தொகுதியை Congress கட்சிக்கு ஒதுக்கியுள்ளது என்று பார்த்தோம். Congress கட்சியின் சார்பில் இங்கு சி ராபர்ட் புரூஸ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் திருமதி ஜான்சிராணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருநெல்வேலியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ப சத்யா அவர்களும் இங்கு போட்டியிடுகிறார்கள். இங்கு மிக கடுமையான போட்டி இருக்கும் என்று கூறப்பட்டாலும் கூட வெற்றி பெறுவது என்னவோ Congress கட்சிதான் என்று கூறப்பட்டு வருகிறது. தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பாக கன்னியாகுமரி, கன்னியாகுமரிக்கு அருகிலுள்ள தொகுதிகளில் மத அரசியலே மேலோங்கி உள்ளது. இதன் அடிப்படையில் திருநெல்வேலி தொகுதி மற்றும் கன்னியாகுமரி தொகுதி என்ற இரு தொகுதிகளிலும் மத அடிப்படையில்தான் வாக்கு விழுகிறது. அங்கு ஜாதிய அடிப்படையில் வாக்கு விழுவது இல்லை. இதனை வைத்து பார்க்கும் பொழுது ராபர்ட் புரூஸ் அவர்கள் நாடார் சமுதாயத்தைச் சார்ந்தவர். எனவே அவருக்கு கணிசமான வாக்குகள் விழும் என்று கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சார்ந்தவர். ஜான்சிராணி, சத்யா போன்றோர்களும் நாடார் சமுதாயத்தைச் சார்ந்தவர்களே. இங்கு போட்டி என்பது ராபர்ட் புரூஸுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் என்றே கூறப்படுகிறது. அதிமுக இங்கு மூன்றாவது இடத்தை பெறும் என்றுதான் கூறப்படுகிறது. இங்கு ராபர்ட் புரூஸ் அவர்கள் பிரபலமான வேட்பாளர் இல்லை என்றாலும் கூட வெற்றி பெறுவது என்னவோ Congress கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய ராபர்ட் புரூஸ் அவர்கள் என்று கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுவதும் பிரபலமானவர். அவர் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தபோது அமைச்சராக பதவி வகித்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். தற்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருநெல்வேலியின் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இவருக்கு அறிமுகம் தேவையில்லை. எனவேதான் இவரை திருநெல்வேலி தொகுதியின் வேட்பாளராக அறிவித்தது பாரதிய ஜனதா கட்சி. அதே சமயத்தில் தமிழகம் முழுவதும் ஜாதி அரசியல் மேலோங்கி இருந்தாலும் கூட தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி என்ற இரண்டு தொகுதிகளில் மத அரசியலே மேலோங்கி இருக்கும். எனவேதான் இங்கு கிறிஸ்துவரான ராபர்ட் புரூஸ் போட்டியிட்டாலும் கூட அவர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் திருநெல்வேலி தொகுதியில் கணிசமாக வாழக்கூடிய இந்து மற்றும் கிறிஸ்துவ நாடார்கள் என இரு பிரிவினருமே அவருக்கு வாக்களித்து விடுவார்கள். இவர்களைத் தொடர்ந்து அதிக எண்ணிக்கையில் வாழக்கூடிய மற்றும் ஒரு சமுதாயம் தேவேந்திரகுல வேளாளர்கள்.
தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தில்
பல கட்சிகள் இருந்தாலும் இருபெரும் கட்சிகளே வலிமையான கட்சிகளாக உள்ளது. கிருஷ்ணசாமி அவர்களின் புதிய தமிழகம், மற்றொன்று ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி. புதிய தமிழகம் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளது. ஜான் பாண்டியனின் கட்சியானது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. தேவேந்திரகுல வேளாளர்களினுடைய ஓட்டு அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கே செல்லும். மூன்றாவது கணிசமாக இருப்பவர்கள் தேவர்கள். தேவர்களினுடைய வாக்குகள் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அதிக அளவு கிடைக்கும். நான்காவது பிள்ளைகளின் வாக்குகள். இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். காரணம், முன்னேறிய வகுப்பில் பின்தங்கியவர்களுக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் இவர்களும் பயன்பெறுகிறார்கள். இதற்கு அடுத்ததாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்களினுடைய ஓட்டு கணிசமாக Congress கட்சிக்கே செல்லுகிறது. இதேபோன்று யாதவர்களினுடைய ஓட்டு திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரிந்து செல்லும். பறையர்களினுடைய ஓட்டு பெரும்பான்மையான ஓட்டுகள் Congress கட்சிக்கே செல்லுகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது Congress கட்சியே இங்கு அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெறக்கூடிய சூழலில் உள்ளது. கள நிலவரங்களும் இதையே தான் கூறுகிறது. ராதாபுரம், நாங்குநேரி பகுதிகளில் அதிக அளவு மத அரசியல் மேலோங்கி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி, ஆலங்குளம் பகுதிகளில் ஜாதி அரசியலே மேலோங்கி காணப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட தொகுதிகளில் வேட்பாளர்களினுடைய சமூகம் எது என்று பார்த்துதான் ஓட்டு போடுகிறார்கள். நாங்குநேரி, ராதாபுரம் என்ற இரு தொகுதிகளிலும் இங்கு மதத்தின் அடிப்படையில் வாக்குகள் செலுத்தப்படுகிறது. இதுவரையிலும் இங்கு நடைபெற்ற தேர்தல்களில் ஐந்து முறை Congress கட்சியும், ஐந்து முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும், மூன்று முறை திமுகவும், ஒரு முறை கம்யூனிஸ்ட் கட்சியும், ஒரு முறை சுதந்திர கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது Congress கட்சிக்கு இங்கு அதிக வாக்கு வங்கி உள்ளது. அது மட்டும் அல்லாமல் இப்பகுதி மக்கள் பெரும்பாலும் ராகுல் காந்தியை நேரு, இந்திரா காந்தியின் குடும்பத்தார் என்றே கூறுகிறார்கள். இது Congress கட்சிக்கு பலமாக உள்ளது. ராபர்ட் புரூஸ் சிறுபான்மையினராக இருந்தாலும் கூட, கிறிஸ்துவராக இருந்தாலும் கூட அவரின் மதத்தை பார்க்காமல் ராகுல் காந்திக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இங்கு வெற்றி பெறக்கூடியவர் Congress கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு ராபர்ட் புரூஸ் அவர்களே என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை நயினார் நாகேந்திரன் அவர்களும், மூன்றாவது இடத்தை அதிமுக இங்கு பெறும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.